ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீர்க்கங்காய் சாம்பார் தான் பண்ண போகிறோம். அந்த பீர்க்கங்காய் சாம்பாரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு ஒரு 3 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு 3 விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 3 வரமிளகா, ஒரு 3 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 பீக்கங்காவை தோல் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பீக்கங்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். பீக்கங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 8 நிமிஷமாக பீர்க்கங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ பீர்க்கங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.